சிவன் கோயில்களில் இருப்பது போல பைரவர் சன்னதி உள்ள உலகின் ஒரே பெருமாள் கோவில். மூன்றே மாதத்தில் திருமண தடை நீக்கும் radhi manmadhan பரிகார பூஜை. வரலாறு சிறப்பு மிக்க கலைநயம் வாய்ந்த பலரும் அறியாத பழமையான பெருமாள் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு என்ற இடத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். திண்டுக்கல்லில் இருந்து கரூர் செல்லும் வழியில் சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தாடிக்கொம்பு என்ற ஊர் உள்ளது. இந்த ஊரில்தான் ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கலை நுட்பத்துடன் கூடிய அற்புதமான கோயில் இது. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பில் அமைந்துள்ள சவுந்தரராஜ பெருமாள் கோவில் விஜயநகர பேரரசான அச்சுத தேவராயர் மற்றும் ராமதேவராயர் ஆகிய மன்னர்களால் கலை சிற்ப நுணுக்கத்துடன் இந்த கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் உள்ள பெருமாள் பக்தர்களால் அழகர் என்று அன்போடு அழைக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறார். தாடிக்கொம்பு அருகே வடக்கு நோக்கி செல்லும் குடகனாறு என்ற ஆற்றங்கரையில் அமர்ந்து மண்டூக முனிவர் என்ற முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரது தவத்திற்கு இடையூறு செய்யும் விதமாக தாளாசூரன் என்ற அரக்கன் பல்வேறு இடையூறுகளை செய்து வந்தான். இதனால் மதுரையை அடுத்த அழகர் மலையில் உள்ள திருமாலிருஞ்சோலை கள்ளழகரை நோக்கி தனது தவத்திற்கு உதவி செய்ய வேண்டி கடும் தவம் புரிந்தார். இவரது தவத்தால் ஈர்க்கப்பட்ட திருமாலிருஞ்சோலை அழகர் மண்டூக முனிவருக்கு இடையூறு செய்த தாளாசூரன் என்ற அரக்கனை வதம் செய்து முனிவரின் தவத்தை தொடர உதவி செய்தார். பின்னர் முனிவரிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அவரும் கள்ளழகர் இப்பகுதியில் வாசம் செய்து இப்பகுதியில் வாழும் மக்களை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முனிவரின் வேண்டுதலை ஏற்று தாடிக்கொம்பு பகுதியில் கள்ளழகர் என்ற சவுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளி வீற்றிருப்பதாக புராண வரலாறு கூறுகிறது. இந்த கோவிலில் சவுந்தரராஜ பெருமாள் சவுந்தரவல்லி தாயாருக்கு என தனி சன்னதியும் ஆண்டாளுக்கென்று ஒரு தனி சன்னதியும் அமையப்பெற்றுள்ளது. இது தவிர பரிவார மூர்த்தியான நம்மாழ்வார், இரட்டை விநாயகர், அயகிரிவர், தன்வந்திரி பெருமாள், லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள், வேணுகோபால சுவாமி, ராமபக்த ஆஞ்சநேயர், சொர்ண ஆகர்ஷ பைரவர், விஸ்வசேனர் ஆகிய தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மேலும் கோயிலுக்கு வெளியே தென்புறத்தில் சக்கரத்தாழ்வார் தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். கல்விக்கு அயகிரிவர், உடல் நலத்திற்கு தன்வந்திரி பெருமாள், கடன்களில் இருந்து மீள லட்சுமி நரசிம்மர், திருமண தடை நீங்க ஆண்டாள், radhi manmadhan, குழந்தை பாக்கியம் கிடைக்க வேணுகோபால சுவாமி, பொருளாதார சிக்கல் நீங்க சொர்ண ஆகர்ஷ பைரவரை பக்தர்கள் வணங்கினால் தங்களது வேண்டுதல் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. அனைத்து வேண்டுதலும் நிறைவேற திருவோண நட்சத்திரத்தன்று நடைபெறும் சிறப்பு பூஜையில் சவுந்தரராஜ பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். இவ்வாறு சகல வரங்களையும் அளிக்கும் ஒரே தலமாக இக்கோயில் விளங்குகிறது. தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோயிலில் மூலஸ்தானத்தில் பின்புறம் தனி சன்னதியில் சவுந்தரவல்லி தாயார் அருள் பாலிக்கிறார். சவுந்தரராஜ பெருமாளை தரிசனம் செய்வதற்கு முன்பு தனது வேண்டுதலை சவுந்தரவல்லி தாயாரிடம் சமர்ப்பித்தால் அவர் மூலமாக நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. மேலும் சவுந்தரவல்லி தாயார் சன்னதியில் பதினாலு தனித்தனி தூண்களும் இரண்டு இசை தூண்களும் உள்ளன. இந்த தூண்கள் யாவும் சிறந்த சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இந்த தூண்கள் ஒரே கல்லினால் ஆனது. இந்த தூண்களில் சக்கரத்தாழ்வார், வைகுண்டநாதர், ராமர், ஊர்துவ தாண்டவர், ரண்ணிய யுத்தம், Radhi manmadhan, உலகளந்த பெருமாள், கார்த்தவீரிய அர்ச்சுனன், மகாவிஷ்ணு, அகோர வீரபத்திரர், தில்லைக்காளி, ரண்ணிய சம்மாரம், ஸ்ரீ வேணுகோபாலன் உள்ளிட்ட தெய்வங்களின் சிற்பங்கள் அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர புகழ்பெற்ற இரண்டு இசை தூண்களும் காணப்படுகிறது. சிவபெருமானின் ஒரு அவதாரமாக இருப்பவர் பைரவர். பெரும்பாலும் வைணவ திருத்தலங்களில் பைரவர் இருப்பது இல்லை. ஆனால் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோயிலில் வடகிழக்கு மூலையில் பெருமாளின் பொக்கிச காவலராக சொர்ண ஆகர்ஷ பைரவர் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி தினத்திலும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலையில் ராகு கால நேரத்தில் நடைபெறும் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு வழிபடுவதன் மூலம் கடன் தொல்லை நீங்கும் என்றும் இழந்த சொத்துகள் மீளப்பெறும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நடைபெறும் பூஜையில் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களை சேர்ந்த பக்தர்களும் திரளாக வந்து சொர்ண ஆகர்ஷ பைரவரை பால், இளநீர், தேன் மற்றும் அரளிப்பூ உள்ளிட்ட பூஜை பொருட்களை காணிக்கையாக அளித்து வழிபாடு செய்கின்றனர். கல்வியின் கடவுள் சரஸ்வதி. அந்த சரஸ்வதிக்கு குருவாக திகழ்ந்தவர் அயகிரிவர். இவர் தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் பரிவார மூர்த்திகளில் முதலில் காணப்படுகிறார். இவரை திருவோண நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமைகளில் ஏலக்காய் மாலை சாத்தி தேன் மற்றும் துளசியுடன் பிரார்த்தனை செய்வதன் மூலம் குழந்தைகளுக்கு ஞான சக்தி ஏற்படுவதுடன் அவர்கள் கல்வி வளர்ச்சியிலும் மேன்மை அடையும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் ராஜகோபுரத்தின் உள் நுழைந்தவுடன் தெற்கு நோக்கி எழுந்தருளி உள்ள விஸ்வசேனரை வணங்கிய பின்புதான் ஆலயத்துக்குள் செல்ல வேண்டும். தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் திருமண தடை நீக்கும் radhi manmadhan puja மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த பூஜை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை ஏழரை, ஒன்பதரை, பதினொன்றரை மற்றும் மாலை ஆறு மணி ஆகிய நேரங்களில் நடைபெறுகிறது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து இது போல் ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் அற்புதமான கோயிலை சந்திக்கலாம். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.